சரி நம்ம தொடர்ந்து திருக்குறள் பார்த்துக்கிட்டே வரோம் சரியா நமக்கு புது பாடத்திட்டத்தில் நியூ சிலபஸில் டிஎன்பிசி போர்த்து குரூப்பை பொறுத்தளவில் இருபது அதிகாரம் சொல்லியிருக்காங்க இருபது அதிகாரம்னால் இரநூறு திருக்குறள் ஓகே இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமை பார்த்தோம் தொடர்ந்து பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் ஒரு பத்து குரல் இருக்கு பொறையுடைமைனா என்ன அப்படின்னு முதல்ல நமக்கு தெரியணும் வேறு ஒன்றும் இல்லை பொறுமை பொறையுடைமை அப்படின்னா பொறுமை ரொம்ப பொறுமையாக இருக்கணும் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படி இருந்து தான் ஆகணும் அந்த அந்த பொறுமையாக இருப்பதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை திருவள்ளுவர் எத்தனை குரல் சொல்லியிருக்காரு ஆமாம் பத்து குரல் சொல்லியிருக்காரு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம் ரொம்ப எளிமையானது தான் திருக்குறளை படிக்கிறப்ப அந்த திருக்குறளை மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது ஒரு வகை அது பண்ணி தான் நம்ம படித்து படிச்சிடணும் அது இல்லாமல் முக்கியமாக அதை விட முக்கியமாக ஒன்று என்ன அப்படின்னா நாம் பொருள் தெரியணும் ஒவ்வொரு திருக்குறளுக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் சரியா நம்ம மனப்பாடமும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம டிஎன்பிசி கொஷினில் நம்ம சந்திக்க போகிறோம் எப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இப்போ இது ஒரு குரல் இருக்குது அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை அப் ஆமாம் அது நமக்கு தெரியும் ஆனால் தெரியாதப்போ என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை மறத்தல் அதனினும் நன்றுன்னு ஒரு ஆச்சு வைப்பான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த திருக்குறளில் உள்ள முதல் வரியை தூக்கி மேலே வச்சுட்டு இது கீழே இருக்கணும் இல்லையா இந்த வரி இதுக்கு இது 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 இந்த மாதிரி வரிகளை போட்டு வச்சிருவாங்க அப்போ இதுக்கு அடுத்த வரி என்ன இந்த குரலினுடைய தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அத்தனை குரலும் நமக்கு தெரியணும் மனப்பாடமாக தெரியணும் அது கிட்டத்தட்ட பொருள் தெரிஞ்சால் கூட அது தெரிஞ்சிடும் அதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப பொருளை படிங்க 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 அப்படின்னு சொல்கிறோம் சரியா இப்போ பார்க்குறோம் அப்படின் கொஷின் வைக்கலாம் சரியா அடுத்து ஒரு குரலை சொல்லிவிட்டு இதுக்கு சரியான பொருள் என்ன அப்படிங்கிறத கூட வைக்கலாம் எப்படி பார்த்தாலும் பின்னாடி எப்படியெல்லாம் கொஷின் எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம டெஸ்ட்லேயும் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ அந்த குரலை பார்க்குறோம் அகழ்வாரை தாங்கும் நிலம் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நம்ம பேர் பண்ணுற தப்பு இகழ்வாரை பொருத்தல் தலை அப்படின்னே சொல்லுவாங்க ரொம்ப பேர் அப்படி தான் படித்து வச்சுருப்பாங்க அப்படிலாம் கிடையாது திருக்குறளை திருவள்ளுவர் எப்படி எழுதினாரோ அதுபடி படிக்கிறதான் சரி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொருத்தல் தலை இதுதான் குரல் இதில் பார்க்குறோம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த நிலம் இந்த நிலம் இல்லையா நிலத்தை யார் வேணாலும் தோன்றான் சொல்லவே வேண்டியலப்போ அகனைக்கான தோன்றாங்க என்னென்னலாம் தோன்றாங்க எதுக்கு தோன்றாங்க அப்படின்னா அது பெரிய அரசியலாகி போயிடும் சரியா அப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் இந்த பூமி இந்த நிலம் இருக்குது இல்லையா இந்த நிலத்தை யாராரெல்லாம் தோட்டினா கூட இந்த நிலம் பொறுமையாக இருக்குது சரியா அதே மாதிரி தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை நம்ம ரொம்ப இகழ்ந்து பேசுகிறவரை நாம் எதை போல அகழ்வாரை தாங்கும் நிலத்தைப் போல அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இந்த பூமியானது இந்த நிலமானது தோண்ட தோண்ட அதை பொறுத்து கொண்டிருப்பது போல தம்மை இகழ்ந்து பேசுபவரையும் பொறுத்து கொள்ளுதல் தலையாய பண்பு தலை சிறந்த பண்பு அப்படிங்கிறார் இங்கே தலை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இதுதான் தலைனா நம்ம அஜித்துன்னு நினச்சிடக்கூடாது சரியா தலை அப்படின்னா தலை சிறந்தது தலையாயது முதன்மையான பண்பு அப்படிங்கிறார் அப்போ நிலமானது தன்னை துன்புறுத்துபவர்கள் அதாவது தோண்ட தோண்ட பொறுமையாக இருப்பதை போல் நம்ம இகழ்ந்து பேசுபவரை நாம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அது அகழ்வாரை தாங்கும் நிலம்போலது போன்றது அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர் சரியா அதுக்கப்புறம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே பெரிய விஷயந்தான் இந்த சிறந்த பண்பு தான் இந்த குரலில் சொன்ன மாதிரி பொறுமைங்கிறது சிறந்த பண்பு பூமி மாதிரி பொறுத்தார் பூமி ஆழ்வார் அந்த மாதிரி தான் இங்கே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்றி பொறுமையாக இருக்கிறது சிறப்பு தான் அடுத்தவங்க செய்கிற தீமைக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறது சிறப்பு தான் அதை விட சிறப்பு ஒன்று இருக்குது அதை அப்பவுமே மறந்துடுறது அது அப்பவுமே மறந்துடுறது மனசில் வச்சுக்கிட்டு இந்த பாடுபடுத்துகிறாங்கல்ல நம்மளை எப்போவாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் மன்னிக்கிறது பெரிய விஷயந்தான் நீங்கள் மன்னிக்கிறதை விடவும் பெரிய விஷயம் என்னன்னாக்கா அதை அப்பமே மறந்துடுறது ஒருத்தன் நமக்கு தீங்கு செஞ்சுட்டான் நம்மளை நோக்கி தீய வார்த்தையை சொல்லி பேசிட்டேன் அப்படின்னா நம்ம வந்து மன்னிப்பது அப்படிங்கிறத விட அதை அப்பவுமே மறந்துட்டால் பிரச்சனையே இல்லை அதை தான் சொல்கிறார் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று திரும்ப திரும்ப சொல்கிற நோக்கம் என்னென்னா மனப்படா அதுக்கப்புறம் இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்புரை அருமையான குரல் இது இன்மையுள் இன்மை விருந்தொரால் அப்படியே ஸ்டாப் பண்ணணும் நம்ம திருக்குறள் படிக்கிறப்பவே இன்மையுள் இன்மை விருந்தொரால் அதுக்கப்புறம் வன்மையுள் வன்மை மடவார்புரை பிரித்து படிக்கணும் இன்மை அப்படின்னா என்ன வறுமை வறுமை இன்மை அப்படிங்கிறது வறுமை இல்லாமை வறுமை அப்போ வறுமையிலும் வறுமை எது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் வறுமையிலும் வறுமை எது அப்படின்னா எது வறுமை அதாவது கோவலனுக்கும் கண்ணகிக்கும் ஒரு வசனம் வரும் போய் தனியாக எல்லாம் திருந்தி திரும்பி வந்துடுவார் இல்லையா திருந்தி திரும்பி வந்துடுவார் எங்கே கண்ணகிக்கிட்ட மதுரைக்கு போயிட்டு பேசிக்கிருக்கிற மாதிரி ஒரு காட்சி அதில் ரொம்ப இறங்கி கோவலன் பேசுகிறார் ரொம்ப சிரமப்படுத்திட்டேன்ல ஒன்று இருக்கிற பொன்பொருள் எல்லாமே போச்சு இல்லை நீ ரொம்ப கஷ்டப்பட்ட இல்லை அப்படிங்கிறதுக்கு நம்மளாம் தான் என்ன சொல்லியிருப்போம் எவ்வளோ சிரமப்பட்டேன் நீ எப்படியோ பேசியிருப்போம் ஆனால் அந்த இடத்துல கண்ணகியினுடைய சிறப்பை காட்டுறாங்க ஏன்னா இளங்கோடிகள் சொல்கிறார் எப்படின்னாக்க அவர் வேறு எதுக்கெல்லாம் வர வருத்தப்படலையா நான் ஒத்தையாக வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் பிரிஞ்சு போயிட்டப்ப வீட்டுக்கு வந்த விருந்தாடியை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு நான் இருந்து போயிட்டேன் அப்போ அப்பா அது அது எவ்வளோ பெரிய சிறப்பாக சொல்கிறாங்க சரியா அப்போ வறுமையெல்லாம் இல்லை வறுமையை விட வறுமை எது அப்படின்னா வீட்டிற்கு வந்த விருந்தாடியை கூட நம்ம கவனிக்க முடியாத ஒரு தான் வறியவருக்கு ஈகக்கூட வறியவருக்கு ஒரு பொருளை கொடுக்கக்கூட நம்மகிட்ட ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறதான் வறுமை வறுமையிலும் வறுமை நம்ம சில வீட்டில் வர்றான் பாரு சோத்து பண்ண எடுத்து உள்ளே அப்படிமோ ரொம்ப பேர் அப்படி தானே இருக்கோம் ஆமாம் இதுதான் தான் சொல்கிறார் இன்மையுள் இன்மை விருந்தொறாள் இன்மையுள் இன்மை விருந்தொறாள் ஆமாம் வறுமையுள் வறுமை வறியவருக்கு ஒன்று ஈக முடியாதது தான் ஆமாம் இன்மையுள் இன்மை விருந்துறாள் வன்மையுள் வன்மை மடவார்பொறை சரியா வறுமையில் வறுமையை சொல்லிட்டாரு அப்போ வன்மை வலிமையில் வலிமை எது அப்படின்னா வன்மை அதாவது வன்மையுள் வன்மை மடவார் மடவார்பொறை அப்படின்னாக்க ஒரு அறிவுகட்ட அதாவது மடத்தனமான ஒருத்தர் வந்து நம்மளை திட்டாரு பேசிட்டார் ஒரு கேடு செஞ்சிட்டாரு அப்படிங்கிறப்ப நம்ம பொறுமையாக இருக்கிறதான் இது புரியுதான் பாருங்கள் வறுமையில் வறுமை விருந்தினரை கவனிக்க முடியாதது அதே போன்று வலிமையில் வலிமை எது அப்படின்னா ஒருத்தர் அறியாமல் ஒருத்தர் வந்து ரொம்ப மோசமாக நம்மளை திட்டாரு தீய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாரு கேடு செஞ்சிட்டார் அப்படின்னா அதுக்கு பொறுமையாக இருக்கிறோம் இல்லையா ஆமாம் அதுதான் அதுதான் வந்து வலிமையிலும் வலிமை சரியா திருப்பி அடிக்கிறது வலிமை இல்லை திருப்பி அடிக்கிறது வலிமையே இல்லையா சரியா அந்த நமக்கு கேடு செய்யக்கூடிய வகையில் அவன் செஞ்ச செயலுக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறோம் இல்லையா அதுதான் என்னது வன்மையுள் வன்மை வன்மையுள் வன்மைனா வலிமையுள் வலிமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் நிறையுடைமை நீங்காமை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இப்போ என்னென்னா நிறையுடைமை நீங்காமை வேண்டும்னா உங்களுக்கு இது வேணும்னா வரும் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு மாதானு பங்கி இப்படி ஒரு பேர் அவருக்கு மாதானு பங்கி என்ன சொல்கிறாரு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் உங்களுக்கு நல்ல குணங்கள் எல்லாமே வேணும் நிரந்தரமாக நல்ல குணங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொறுமையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் பொறையுடைமையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் குறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நற்குணங்கள் நம்மிடம் என்றும் நிலைத்து நிற்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் அதான் வள்ளுவர் சொல்கிறார் அடுத்து பாருங்கள் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொன்போல் பொதித்து பொருத்தாரை பொன்போல் பொதித்து பாருங்கள் ஒருத்தாரை தண்டித்தவரே ஒருத்தல் அப்படின்னா என்னது தண்டித்தல் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு வைப்பர் பொருத்தாரை பொன்போர் பதித்து தண்டித்தவரை யாரும் பெருசாக வந்து போற்றி நினைவில் வச்சுருக்க மாட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர் போய் தண்டிச்சிட்றாரு அப்படின்னா அது ஒரு பெரிய நினைவாக இருக்கார் அவர் வரலாற்றில் பெரிய இடத்துலலாம் இருக்க மாட்டார் சரியா ஆனால் பொருத்தாரை பொன்போர் பதித்து பொதித்து பொருத்தாரை பொன்போர் பொதித்து பொறுமையாக இருந்தார் பார்த்திங்களா அவருக்கு வரலாற்றில் ஏடா அவர் அவரைத்தான் பெரிய சிறப்பாக பேசுவாங்க இயேசுநாதர் ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டுங்க நம்ம காட்டுவோமா ஆமாம் அவரு கண்ணம் இன்னொரு கண்ணம் எங்கே இருக்குன்னா தேடுவோம் அதுதான் பொருத்தாறை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாரை பொன்போர் அதனால தான் நம்ம இயேசுநாதரை இன்றைக்கும் நம்ம படிக்கிறோம் பேசுகிறோம் அவருக்கு அவ்வளோ பேர் அவரை விரும்பி போயிட்டு சர்ச்சில்லாம் போயிட்டு வழிபடுறாங்கன்னாக்க அந்த ஒரு பண்பு தான் பொறுமையின் அடையாளம் தான் இயேசுநாதன் சரியா அதுதான் பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பாருங்கள் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ரொம்ப எளிமை தான் தண்டிச்சிட்டவன் ஒரு நாளில் தண்டிச்சுட்டு போயிடுவான் சரியா ஒரு ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் தண்டிக்கிறவருக்கு நோக்கம் என்ன அன்னைக்கு தண்டிச்சின்னா அவ்வளோதான் அன்னைக்கு அவருக்கு மகிழ்ச்சி அவனை அடிச்சிட்டோம் அவனை திட்டிட்டோம் அவனை பேசிட்டோம் அப்படிங்கிறதான் ஆனால் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் பொறுமையாக இருக்கிறவருக்கு கா வாழ்நாள் எல்லாமே சிறப்பாக இருக்கும் சரியா சாதாரணமாக ஸ்மட்ஸு அப்படிங்கிறவர் ஒரு காவல் அதிகாரி சிறை அவர் சரியா ஆனால் காந்திஜியை வந்து உள்ளே தள்ளிடுறார் சிறைச்சாலைக்குள்ளே தள்ளி விட்டுறார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இருந்துட்டு வெளியில் விடுதலை ஆகி வர்றப்ப அந்த காவல் அதிகாரி சிறை அதிகாரி ஸ்மட்ஸ் இருக்கார் இல்லையா அவருக்கு ஒரு ஆமாம் ஒரு விதியடி ஒரு செப்பலை வந்து பரிசாக கொடுக்குறாரு அவரும் வாங்கிக்கிட்டு என்ன எப்படி இருக்கே அப்படின்ட்டு போட்டு பார்க்குறாரு கணக்கச்சிதமாக இருக்குது அந்த ஸ்மட்ஸினுடைய காலுக்கு இவர் கொடுக்கக்கூடிய அந்த காலனி இருக்கு இல்லையா சரியாக இருக்குது அப்போ தான் வியந்து கேட்குறாரு காந்திஜிகிட்ட இது என்ன ஏன் சைஸ் உங்களுக்கு எப்படி தெரியும் இவ்வளோ அருமையாக அற்புதமாக இருக்குது போட்டுக்கிறவே சுகமாக இருக்குது எப்படி ஏன் அளவு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறதுக்கு காந்திஜி சொன்ன பதில் என்ன நீங்கள் முதன் முதல்ல என்ன சிறைச்சாலையில் தள்ளி விட்டீங்க அப்படிங்கிறப்ப என் நெஞ்சில் வந்து உங்கள் காலை வச்சு மிதித்து தள்ளி விட்டீங்க அந்த அடையாளம் அப்படியே இருந்துச்சு நான் உள்ளே சிறைச்சாலைக்குள்ளே போய்ட்டு அந்த அளவை அப்படியே எடுத்து நான் ஓய்வாக இருக்கிறப்ப தைச்சது தான் இந்த காலனி அப்படின்னு சொல்கிறாரு உடனே வந்து மட்ஸுக்கு என்ன ஆயிடுச்சு ஸ்மட்ஸுக்கு அழுகே வந்துருச்சு ஐயோ இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதராக நான் இதை போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலனியை கொண்டே கடைசி வரையிலும் பூசை வச்சு பாதுகாத்துருக்காரு அப்போ யார் நிற்கிறது வரலாற்றில் ஸ்மட்ஸ் நிற்கிறாரா மகாத்மா நிற்கிறாரா ஆமாம் காந்தியடிகள் அதனால தான் அவர் மகாத்மா நம்மளாம் சாதாரண ஆத்மா அவர் வந்து மகாத்மா மகா ஆத்மா அவ்வளவிய பொறுமைக்கு சொந்தக்காரர் தான் மகாத்மா காந்தி அதை நம்ம அந்த இடத்துல நினச்சி பார்க்கலாம் ஒருத்த ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் உலகம் உள்ளளவும் அந்த பொறுமையாக இருந்தவருடைய புகழ் இருக்கும் அதான் அது ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நந்து அற நல்ல செய்யாமை நன்று அவர் தீங்கு செய்கிறவனே இல்லாமல் செய்கிறான் அறியாமல் செய்கிறான் அவன் என்ன செய்கிறானே செய்யாமல் செய்கிறான் ஏன்னா ஏசுநாதர் அப்படி தான் சொல்கிறார் இவர்கள் செய்யும் பாவம் என்னதென அறியாமல் செய்கிறார்கள் எனவே இவரை மன்னித்து அருள்க அதான் கடைசி அவர் சொன்னது எதிரிக்கு எதிரியை போய் மன்னிச்சுருங்க அப்படின்னு சொன்னது ஏசுநாதர் அதுதான் இங்கே திறனல்ல தற்பரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறன் இல்லாது ஒரு கேடு செய்யக்கூடியவரை அவருக்கு எதிராக நாம் அறன் இல்லாத ஒரு செய்கையை செய்யாமல் இருப்பது நன்று புரியுதா அவர் வந்து அறியாமல் அறியாமல் செய்யக்கூடிய கேட்டுக்கு எதிராக நாமும் அறனில்லாத இல்லாத செயலை செய்யாமல் இருப்பது நன்று அடுத்து வாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாம்தன் தகுதியால் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியால் வென்றுடல் ரொம்ப அதி அளவுக்கதிகமான கேடு செய்கிறார் இல்லையா மிகுதியான் மிக்கவை செய்தாரே சரியா நான் எல்லாருக்குமே தெரியும் அவன் செய்கிற செயல் சரியில்லை பேசுகிற பேச்சு சரியில்லை மோசமான தன்மையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவரை தாண்டம் தகுதியால் வென்றுவிட வேண்டும் பொறுமை காத்து நாம் தம் தகுதியால் வென்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் இதில் துறந்தார் அப்படின்னா துறவி முற்றிலும் துறந்த முனிவர் அப்படிம்பாங்க இல்லையா ஆமாம் துறந்தாரின் தூய்மை உடையார் அந்த அந்த துறவியை விட தூய்மையானவர் துறவியை விட மேலானவர் யார் அப்படின்னா இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் இந்த இங்கே இறந்தார்வாய்னா இறந்து போனவர் அப்படின்னு அர்த்தம் இல்லை இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் அந்த தீய செயலை தீய சொல்லை சொல்கிறார் இல்லையா அதைத்தான் இங்கே இங்கே இறந்தார்வாய் அப்படிங்கிறத பார்க்கணும் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் அதாவது ஒரு தீய சொல்லை சொல்பவருக்கு எதிராக நாம் பொறுமையாக இருப்பது தவ முனிவர்களை விட மேலான ஒரு நபர் அப்படின்னு ஆயிடுவோம் இப்படிதான் பாருங்கள் அதாவது ஒன்றும் இல்லை பொறையுடைமை தான் படிக்கிறோம் பொறுமை குற்றங்களுக்கு எதிராக கேடுகளுக்கு எதிராக பொறுமையாக இருப்பது என்பது தவம் செய்யக்கூடிய முனிவர்களை விட மேலானவர் ஆவர் இவ்வளோதான் இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே தான் இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே தான் எதில் வேறுபடுதுன்னு பாருங்கள் உண்ணாது நோற்பார் பெரியார் உண்ணாது நோற்பார் பெரியார் ஒன்றும் இல்லை அங்கேயும் தவம் தான் இங்கேயும் தவம் தான் உணவே உண்ணாம தொடர்ந்து நோன்பு இருக்கக்கூடிய பெரியவர் சரியா உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் சரியா உணவு கூட உண்ணாமல் தவம் இருக்கக்கூடியவரை விட மேலானவர் யார் அப்படின்னா பிறர் சொல்லும் இன்னாச்சொல் கேடுகட்ட தீங்கு தரக்கூடிய சொல் இருக்கு இல்லையா அந்த சொல்லுக்கு நாம எதிர்வினையாற்றாது பொறுமையாக இருப்பது என்பது உண்ணாது நோன்பு இருக்கக்கூடிய பெரியவரை விட பெரியவராயிரும் இது புரியுதா இது சரியா இந்த குரலை மட்டுமாவது திரும்ப சொல்லி பார்ப்போமா இங்கே பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்புரை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்ப பொறுத்தாரை பொன்போர் பதித்து ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று மிகுதியால் மிக்கவை செய்தாளை காந்தம் தகுதியால் வென்றுவிடல் துறந்தாரின் தூய்மை உடைய இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிருப்பவர் உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் இந்த பத்து குரல்லையும் வேறு ஏதாவது நயம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு குரலாக பார்க்கலாம் இதில் பார்க்குறோம் அப்படின்னா